நம்ம Finzopay அப்ளிகேஷனில் எக்கச்சக்கமாக நீங்கள் சம்பாதிக்க முடியும். இந்த ப்ராஜெக்டை நல்லா புரிஞ்சுட்டு பண்ணீங்க அப்படின்னா எக்கச்சக்கமாக சம்பாதிக்க முடியும். இதெல்லாம் அழியாத ப்ராஜெக்ட்டுங்க, லைஃப் டைம் முழுக்க செயல்படக்கூடிய ப்ராஜெக்ட்டு. ஸோ இதில் பாருங்கள், நான் எப்படி விட்ரா பண்ணுறேன்னு சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு இதில் விட்ரா பண்ணுறதுக்கு கேஒசி பண்ணிக்கணும், பேங்க் டீட்டெயில் அட்டாச் பண்ணிக்கணும், ஓகேங்களா? அதுக்கப்புறம் நீங்கள் விட்ரா பண்ணிக்கலாம். ஸோ அந்த கேஒசி எங்கே போய் அட்டாச் பண்ணுறது நான் சொல்கிறேன். ஸோ லாகின் பண்ணிக்கோங்க. இந்த அப்ளிகேஷனில் நான் இது வரைக்கும் 60,000 ரூபா பக்கம் ஏர்ன் பண்ணிட்டேன். ஸோ லெவல் இன்கம்லேயே பாருங்கள், 48,000 ஏர்ன் பண்ணிட்டேன். ஸோ இந்த இன்கமில் கிளிக் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ஸோ இங்கே கால்குலேட் பண்ணி பாருங்களேன், லெவல் இன்கமே 43,000 பக்கம் ஏர்ன் பண்ணியிருக்கேன். ஸோ ராயல்ட்டி போனஸ் 2,000 கிடச்சிருக்கு. ஸோ ரீசார்ஜ் செல்ஃப் போனஸாக நான் ரீசார்ஜ் பண்ணுறதுக்கு நம்ம கேஷ்பேக் கிடைக்குது. ஸோ நம்ம டீம் ரீசார்ஜ் பண்ணுறாங்க பாருங்க, 20 லெவல் இன்கம் மூலிமா 1984 ரூபா. இது வந்து அட்டகாசமான இன்கம்ங்க. நல்லபடியாக டீம் மேக் ஆச்சு அப்படின்னா வேறு லெவலில் மாதம் மாதம் லட்சங்களை சம்பாதிப்பீங்க இதில், சரிங்களா? இப்போ நான் வந்து ஒரு 500 ரூபா 3 மாதமாக பண்ணிகிட்டு இருக்கேன். ஒரு 500 ரூபா முதற்கொண்டு நமக்கு எலிஜிபிள் ஆயிடுச்சு. மாதம் மாதம் நம்ம டீம் மெம்பர்ஸ் பண்ணுறாங்க ரீசார்ஜ், நமக்கு 500 ரூபா பக்கம் வந்துட்டு இருக்கு. இப்போ 3 மாதம் 1500 ரூபாய்க்கு மேலே வந்துருக்கு, ஓகேங்களா? இது வந்து டீம் டெவலப் ஆச்சு அப்படின்னா இன்னும் அதிகமாகும். நம்ம 5 லெவல் மூவ் பண்ணுறோம் அப்படின்னா 2 லட்ச ரூபாலாம் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது மாதம் மாதம், சரிங்களா? இது வந்து அட்டகாசமான இன்கம். அதே மாதிரி இந்த ராயல்ட்டி போனஸும், சாரி, இங்கே இந்த ராயல்ட்டி போனஸும் அட்டகாசமாக இருக்கும். இந்த லெவல் போனஸும் 20 லெவல் இருக்குது, வேறு லெவலில் சம்பாதிக்கலாம் மக்களே, ஓகேவா? அதுவும் இல்லாமல் ஃப்ரான்சிஸ் இன்கம்லாம் இருக்குது. எல்லா வாய்ப்பும் இதில் இருக்கக்கூடிய எல்லா இன்கம் வாய்ப்பும் அட்டகாசமானது. ஸோ ஃப்ரான்சிஸ்லாம் எடுத்துருக்கேன் 1 லேக் கட்டி, அதில் வந்து ஒரு 13,000 ரூபா பக்கம் கிடச்சிருக்குங்க, ஓகேவா? ஸோ நீங்களும் எடுத்துக்கலாம். இந்த கம்பெனி பாதுகாப்பான கம்பெனி, அக்ரிமெண்ட்லாம் கொடுத்துருவாங்க. யாருக்கும் எந்த வித நஷ்டமும் ஏற்படாது. எல்லாத்துக்கும் பாதுகாப்பாக சம்பாதிக்க மட்டும் தான் செய்வீங்க, சரிங்களா? மற்ற கம்பெனி மாதிரி கிடையாது. நிறைய கம்பெனிகள் நம்மளை ஏமாற்றிட்டு இருக்காங்க. ஸோ அதெல்லாம் வந்து விட்டுட்டு நம்மளை விட்டுட்டோம், ஓகேங்களா? லைஃப் டைம் முழுக்க சேல் பண்ணுவோம். மக்கள் இங்கே கட்டக்கூடிய மணிக்கு சர்வீஸ் போயிடணும், ஓகேங்களா? அந்த மாதிரி தான் நம்ம எடுத்து பண்ணணும். Finzopay அந்த மாதிரி கம்பெனி, லைஃப் டைம் முழுக்க செயல்படக்கூடிய கம்பெனி. இங்கே எல்லாமே கால்குலேட் பண்ணி பாருங்களேன், கிட்டத்தட்ட 62,000 ரூபா பக்கமாக ஏர்ன் பண்ணியிருப்பேன், ஓகேவா? கால்குலேட் பண்ணி பாருங்கள். நீங்கள் ஸ்பின் போனஸ் முதற்கொண்டு எல்லாமே சேர்த்து பார்த்தீங்கன்னா 62,000 ரூபா பக்கமாக ஏர்ன் பண்ணியிருப்பேன், சரிங்களா? ஸோ இதே மாதிரி நீங்களும் ஏர்ன் பண்ணலாம். நீங்கள் நல்லபடியாக எஃபோர்ட் போட்டோம் எல்லாமே அப்படின்னா நீங்கள் கோடிகளை சம்பாதிக்கலாம் மக்களே, ஓகே? நாமளாம் சொல்லி கொடுத்துட்ருக்கோம் மக்களுக்கு, கேளுங்க. ஸோ இங்கே பாருங்க, நம்ம இது வரைக்கும் நாம் ஏர்ன் பண்ணலாம் காட்டிகிட்டு இருந்தோம் இல்லையா? ஸோ இதில் எப்படி கேஒசி பண்ணுறது? இங்கே பாருங்கள், மேலே கட்ட மாதிரி இருக்கா, லெஃப்ட் சைட் டாப்பில் அந்த இதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். ஸோ கேஒசி அப்டேட் இருக்குது பார்த்தீங்களா, இங்கே கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் கேஒசி பண்ணிக்கோங்க. கேஒசி பண்ணுறதுக்கு பேன் நம்பர் கொடுத்துக்கணும், ஆதார் நம்பர் டைப் பண்ணிக்கோங்க, பேன் நம்பர் டைப் பண்ணிக்கோங்க. So PAN card front image photo எடுத்து வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எம்பி ரெடியூஸ் ஆகும், 1 MBக்குள்ளே இருக்கணும், ஓகேவா? இங்கே டவுன்லோட் கிளிக் பண்ணி நம்ம வாட்ஸ்அப்பில் அனுப்பிட்டு சேவ் பண்ணி வச்ச இமேஜை எடுத்து நீங்கள் அட்டாச் பண்ணிக்கலாம். அதாவது வாட்ஸ்அப்பில் அனுப்பும்போது நீங்கள் கிராப் பண்ணி அழகாக இது பண்ணிக்கலாம், ஓகேவா? ஃபோட்டோ எடுத்து அப்படியே அட்டாச் பண்ணாதீங்க, எம்பி அதிகமாக வரும், சரிங்களா? அதே மாதிரி தான் Aadhaar card front and back photo எடுத்துக்கணும், வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணிக்கணும், அதில் கிராப் பண்ணி அழகாக சென்ட் பண்ணிக்கோங்க. அதை வந்து அந்த இமேஜை கிளிக் பண்ணி மேலே 3 டாட் இருக்கும், கிளிக் பண்ணி சேவ் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஸோ வாட்ஸ்அப்பில் சேவ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா இங்கே வந்து அட்டாச் பண்ணுங்கள். 1 MBக்குள்ளே இருந்தால் எல்லாமே அட்டாச் ஆயிரும். உங்களுக்கு அப்ரூவ்னு சொல்லி கம்பெனி இங்கே பெண்டிங் சொல்லி வரும். எல்லாமே கம்பெனி பார்த்துட்டு அப்ரூவ் பண்ணிடுவாங்க மக்களே, ஓகேவா? ஸோ இதெல்லாம் வந்து பார்த்து பண்ணிக்கோங்க. இதெல்லாம் ஃபஸ்ட்டு பண்ணிக்கணும். இதை பண்ணிவிட்டு பேங்க் டீட்டெயில் அட்டாச் பண்ணணும். ஸோ பேங்க் டீட்டெயில் எங்கே அட்டாச் பண்ணுறது? ஸோ ஆப்பில் நிறைய அப்டேட் நடந்துகிட்டு இருக்குது. நீங்கள் வெப்சைட்டில் பேங்க் டீட்டெயில் அட்டாச் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? ஸோ வெப்சைட் ஓப்பன் பண்ணுற பாருங்க.
ஸோ நான் வெப்சைட் லிங்க்கும் நம்ம வந்து நம்ம குரூப்பில் அட்டாச் பண்ணி வச்சிருக்கேன். நம்ம குரூப் தலைப்பை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னாவே அதில் வந்து எல்லாமே வரும். ஆப் லிங்க்கும் வரும். ஆப் ப்ளே ஸ்டோரில் இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். நமக்கு வந்து பார்த்திங்கன்னா வெப்சைட் லிங்க்கும் வரும். ரெண்டுலேயும் நம்ம லாகின் பண்ணி ஒர்க் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ வெப்சைட்டில் கொஞ்சம் ஆப்ஷன்ஸ்லாம் வித்தியாசமாக இருக்கும், அதில் ஆப்பில் வித்தியாசமாக இருக்கும், அவ்வளோதான். மற்றபடி எல்லாமே பண்ணிக்க முடியும். டாஸ்க் மட்டும் நமக்கு இந்த வெப்சைட்டில் வராது, சரிங்களா? ஸோ இது வரைக்கும் பாருங்கள், 65 டேரக்டர் ஆஃபர் கொடுத்துருக்கேன். எல்லாமே ப்ரீமியம் மெம்பர் ஆகிட்டாங்க. ஸோ இன்னும் 124 பேர் இன்னும் ஃப்ரீ மெம்பராக வந்து ஜாயின் பண்ணி அவங்க ஏர்ன் கேஷ்பேக் ஏர்ன் பண்ணிட்டு இருக்காங்க. அது வந்து ஃப்ரீ மெம்பருக்குலாம் லெவல் இன்கம் கிடையாது, ஓகேவா? 1% மட்டும் கிடைக்கும். சீக்கிரமாக இவங்கெல்லாம் கன்வெர்ட் ஆகிடுவாங்க, புரிஞ்சிக்கிட்டு கன்வெர்ட் ஆகிடுவாங்க. ஸோ இது வரைக்கும் 65 பேர் ஆட் பண்ணியிருக்கேன். எல்லாத்துக்கும் சொல்லி கொடுத்துட்ருக்கேன். செம்மையாக டீம் மேக் பண்ணுறாங்க. ஸோ நம்ம டீம் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 200 மெம்பர்ஸ் பக்கமாக நம்ம டீமில் இருக்காங்க, சரிங்களா? ஸோ இதே மாதிரி நம்ம டீம் மேக் பண்ண முடியுங்க. ஒரு 10 நம்பர் வாய்ப்பு கொடுத்தாவே 10 100 ஆகும், 100 1000 ஆகும். எல்லாமே இது மாதிரி செய்யும்போது லட்சங்களை ஏர்ன் பண்ணுவீங்க. இது பாதுகாப்பான தொழில் வாய்ப்பு, சரிங்களா? ஸோ இங்கே வந்து பேங்க் டீட்டெயில் எப்படி அட்டாச் பண்ணுறேன்னு பார்த்துக்கோங்க. ஸோ நம்ம ரைட் சைட் டாப்பில் பாருங்கள், லோகோ இருக்கா, இதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதை கிளிக் பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த இடத்துல வந்து நம்ம ப்ரொஃபைல்னு சொல்லி கேட்கும். ஸோ ப்ரொஃபைலை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ ப்ரொஃபைலை கிளிக் பண்ணும்போது இந்த இடத்துல வந்து எடிட் ப்ரொஃபைல் இருக்குது பார்த்தீங்களா? இங்கே வந்து உங்களோட நேமு, மொபைல் நம்பரு அதெல்லாம் காட்டும், ஓகேங்களா? ஸோ நேமு, மொபைல் நம்பர்லாம் கரெக்டாக செக் பண்ணிக்கோங்க. இமெயில் ஐடி கரெக்டாக செக் பண்ணிக்கோங்க. அப்புறம் டிரான்சாக்ஷன் பாஸ்வேர்டு, இது வந்து எம்பின் சேஞ்ச் பண்ணுற மாதிரி இருந்துச்சு, மறந்து போயிட்டீங்க அப்படின்னா இங்கே வெப்சைட்டில் வந்து நீங்கள் மாற்றி கொடுத்துட்டு நீங்கள் இது பண்ணிக்கலாம், சரிங்களா? எந்த இது சேஞ்ச் பண்ணாலுமே இங்கே வந்து இமெயில் ஐடிக்கு தான் நம்ம ஓடிபி வரும். அது ஓடிபி எடுத்து போட்டுக்கலாம். ஸோ அதே மாதிரி இமெயில் ஐடிலாம் மாற்ற முடியாது, ஓகே? அதெல்லாம் கம்பெனி அட்மின்ட்ட கொடுத்தா மாற்ற முடியும். அதே மாதிரி நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணும்போது மொபைல் நம்பர் கொடுத்துருப்பீங்க, அதெல்லாம் மாற்ற முடியாது, ஓகே? இமெயில் ஐடி மாற்ற முடியாது, சரிங்களா? இந்த நேமும் வந்து மாற்ற முடியாது. ஸோ நீங்கள் டிரான்சாக்ஷன் பாஸ்வேர்டை நீங்கள் வந்து மாற்றிக்கலாம். அதே மாதிரி பேங்க் டீட்டெயில் அட்டாச் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் மாற்ற முடியாது, சரிங்களா? ஸோ கரெக்டாக வந்து கொடுத்துக்கோங்க. பேங்க் நேம் கொடுத்துக்கோங்க. நம்ம பேங்க் நேமு என்னவோ அதை கொடுத்துக்கலாம். அக்கௌண்ட் நேம் வந்து கொடுத்துக்கோங்க. ஸோ அந்த அக்கௌண்ட் வந்து யார் நேமில் இருக்குது, உங்கள் நேமில் இருந்தால் உங்கள் நேம் கொடுத்துக்கோங்க, ஓகேவா? அக்கௌண்ட் நேம் கொடுத்துக்கணும். அதே மாதிரி account number, so bank name, account name, account number கொடுத்துக்கணும் கரெக்டாக. எல்லாம் கேப் விடாமல் கரெக்டாக கண்டினியூஸாக அடிக்கணும், சரிங்களா? அதே மாதிரி ஐஎஃப்எஸ்சி கோடு கொடுத்துக்கோங்க கரெக்டாக. அப்போ UPI ID, so UPI ID வந்து நீங்கள் என்ன எங்கே வந்து எடுக்குன்னு தெரியும் இல்லைங்களா? ஸோ ஜிபேயில் நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்தா யூபிஐ ஐடி வரும். அந்த யூபிஐ ஐடியை கரெக்டாக போட்டு அதுக்கப்புறம் வந்து சென்ட் ஓடிபி கொடுத்தீங்க அப்படின்னா உங்கள் இமெயில் ஐடிக்கு ஓடிபி வரும். அந்த ஓடிபியை ஃப்ரண்ட்லேயும் வரும். சில டைமு சம்டைம் வந்து ஸ்பேமில் போய் பார்க்கணும், ஓகேவா? ஸ்பேம்ன்ற ஆப்ஷன் இருக்கும் இமெயிலில், அங்கேயும் வந்து சம்டைம் வந்து வரும், சரிங்களா? ஃப்ரண்ட்டில் வந்துச்சுன்னா நல்லது, எடுத்து நீங்கள் காப்பி பண்ணிட்டு வந்து ஓடிபி போட்டுடலாம். ஸோ ஓடிபி போட்டு இந்த சூஸ் ஃபைலை கிளிக் பண்ணி நீங்கள் உங்கள் ஃபோட்டோ வேணால் அட்டாச் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னாலும் அதை அப்படியே இந்த இதை விட்டுடலாம், சரிங்களா? அப்டேட் ப்ரொஃபைல் கொடுத்துக்கோங்க. ஸோ எல்லாமே ஃபில் பண்ணிவிட்டு ஓடிபிலாம் போட்டு அப்டேட் ப்ரொஃபைல் கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லாமே அப்டேட் ஆகிடும், ஓகேவா? ஸோ பேங்க் டீட்டெயிலாம் கொடுத்தாச்சு. அதுக்கப்புறமா நீங்கள் விட்ரா பண்ணிக்கலாம். ஸோ அப்ளிகேஷன் பாருங்கள். ஸோ இப்போ வந்து நம்ம அப்ளிகேஷனுக்குள்ளே வந்துட்டோம். ஸோ விட்ரா ஆப்ஷன் பாருங்கள். இங்கே பாட்டத்துலேயே இங்கே விட்ராவில் பார்த்தீங்களா, பாட்டத்தில் ரைட் சைடு கார்னரில் பாருங்கள், பாட்டத்தில் வந்து விட்ரா ஆப்ஷன் இருக்குது, அதை கிளிக் பண்ணிப்போம். ஓகேவா? ஸோ பேங்க் டீட்டெயிலாம் அட்டாச் பண்ணிட்டீங்க அப்படின்னா, கேவிஸ்லாம் அப்ரூவ் பண்ணிட்டாங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஓப்பன் ஆகிடும். ஓகேவா? ஸோ இப்போ நம்ம இன்கம் வாலெட்டில் 4552 ரூபா இருக்குது. இது நான் வந்து இதை கிளிக் பண்ணுறேன், செலக்ட் வாலெட்டை நான் கிளிக் பண்ணுறேன். இதை கிளிக் பண்ணும்போது நமக்கு இன்கம் வாலெட்னு சொல்லி கேட்குது பாருங்க. இன்கம் வாலெட்டு, ஃப்ரான்சைஸ் வாலெட் ரெண்டுலேயுமே வந்து சேம் டேல விட்ரா பண்ணிக்கலாம். எத்தனை வாட்டி வேணால் விட்ரா பண்ணிக்கலாம் நீங்கள் இந்த கம்பெனியில். சரிங்களா? விட்ரா பண்ணால் மினிமம் 2 ஹவர்ஸ்லேருந்து மேக்ஸிமம் 24 ஹவர்ஸ்க்குள்ளே பணம் நமக்கு கிரெடிட் ஆகிடும். இப்போ பாருங்க, இன்கம் வாலெட் நான் கிளிக் பண்ணுறேன். ஸோ நம்ம இன்கம் வாலெட்டில் 500 ரூபாய்க்கு மேலே இருந்தாவே எவ்வளோ இருந்தாலும் பண்ணிக்கலாம். இப்போ 4552 ரூபா இருக்குங்க. அதை வந்து அப்படியே என்டர் பண்ணுறேன். ஸோ 4552. ஓகேவா? ஸோ அடுத்து வந்து எம்பின் போடணும். எம்பின் போட்டு சப்மிட் கொடுக்கணும். ஸோ எம்பின் போட்டு நான் சப்மிட் கொடுத்துட்டேன். விட்ராவல் ரெக்வஸ்ட் சக்ஸஸ்ன்னு சொல்லி வந்துச்சு பார்த்தீங்களா? ஸோ இந்த மாதிரி நீங்கள் விட்ரா பண்ணிக்கலாம் மக்களே. ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா க்ளோஸ் கொடுத்துட்டு மறுபடியும் ஃப்ரான்சிஸ் வாலெட்டில் பாருங்கள், 500 ரூபாய்க்கு மேலே இருக்குது. ஓகேவா? ஸோ 1155 ரூபா இருக்குது. நான் கிளிக் பண்ணிக்கிறேன். ஸோ இப்போ வந்து ஃப்ரான்சிஸ் வாலெட்டை நான் கிளிக் பண்ணிக்கிறேன். இங்கே ஃப்ரான்சிஸ் வாலெட்னு வந்துச்சு பாருங்க. இங்கே வந்து 1155 ரூபா இருக்குது. 500 ரூபாய்க்கு மேலே நீங்கள் இருந்தால் விட்ரா பண்ணிக்கலாம். சரிங்களா? 1155. ஓகேங்களா? ஸோ போட்டேன். எம்பின் போட்டு சப்மிட் கொடுக்க போகிறேன். ஸோ எம்பின் போட்டு சப்மிட் கொடுத்தோன்னே பாருங்க வந்துச்சு, விட்ராவல் சக்ஸஸ்ஃபுல் ரெக்வஸ்ட்னு சொல்லி வந்துச்சு. நான் க்ளோஸ் கொடுத்துறேன். இப்போ வந்து ரெண்டு வாலெட்லையும் நான் விட்ரா பண்ணிட்டேன். சரிங்களா? இப்போது நம்ம விட்ரால் வந்து இங்கே ஹோம் பேஜ் போயிட்டு ஸோ மேலே பாருங்கள், இந்த 4 கோடை கிளிக் பண்ணிக்கோங்க, 4 டாட்டை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வரும். ஸோ லாஸ்ட்டாக பாருங்கள், விட்ராவல்னு சொல்லி இருக்கும். ஓகேவா? லாஸ்ட்டாக வந்து விட்ராவல்னு சொல்லி இருக்கு பார்த்தீங்களா? அதை கிளிக் பண்ணுறோம் அப்படின்னா வியூ விட்ராவல். ஓகேவா? இங்கேயும் போய் நீங்கள் ஆட் விட்ராவல் கொடுத்து விட்ரா பண்ணிக்க முடியும். ஸோ இங்கேயும் ஃப்ரண்ட்லேயே ஆப்ஷன் கொடுத்தாங்க, நம்ம அதிலே பண்ணிட்டோம். ஓகேவா? இப்போ வந்து நம்ம விட்ரா ரெக்வஸ்ட்டு எந்த ஸ்டேட்டஸில் இருக்குன்னு பார்த்துக்கலாம். வியூ விட்ராவல். ஸோ கரெக்டாக விட்ராவல் ரெக்வஸ்ட் சென்ட் ஆயிருக்கான்னு பார்த்துக்கலாம். இங்கே பாருங்க, அதை கிளிக் பண்ணிட்டேன். வியூ விட்ராவலை கிளிக் பண்ணேன். நம்ம விட்ரா பண்ணதெல்லாம் இங்கே ஷோ ஆகிட்டு இருக்கும். இது வரைக்கும் நான் 32 விட்ரா பண்ணியிருக்கேங்க. ஓகேங்களா? இது எல்லாமே நான் விட்ரா பண்ண அமௌண்ட்டு. ஃபஸ்ட்டு 520 ரூபா பண்ணேன். அதுக்கப்புறம் 918 ரூபா, அதுக்கப்புறம் 3103 ரூபா, அதுக்கப்புறம் பாருங்கள் 2913 ரூபா. இந்த மாதிரி வந்து நான் ஒன் பை ஒன்னாக விட்ரா பண்ணிட்டு வந்துட்டு இருந்தேன். இப்போ பாருங்க, நாம விட்ரா கொடுத்தது ஃபஸ்ட்டில் வந்து வரும் 1 2 income wallet and franchise wallet. So இது ரெண்டுமே சேர்த்து போட்டுருவாங்க நமக்கு. ஓகேவா? எவ்வளோ வரும் நமக்கு? இங்கே பாருங்கள், டிடிஎஸ் வந்து 2% தான் பிடிக்கிறாங்க, சர்வீஸ் சார்ஜ் 5% தான் பிடிக்கிறாங்க, மொத்தமே 7% தான் பிடிக்கிறாங்க. சரிங்களா? இங்கே வந்து எவ்வளோ வரும் பே அவுட்டு? 1074 ப்ளஸ் 4233 ரூபா. எவ்வளோங்க அப்போது? ஸோ நான் கால்குலேட்டர் ஓப்பன் பண்ணிட்டேன். ஸோ இந்த ரெண்டு மூணு சேர்த்து போடுவாங்க, 5307 ரூபா போட்டுருவாங்க. இன்றைக்கி லாபம் எனக்கு 5007 ரூபா அந்த கம்பெனியில். சரிங்களா? ஸோ இதே மாதிரி நீங்கள் சம்பாதிக்க முடியும். ஸோ இதே மாதிரி நீங்கள் சம்பாதிக்க முடியும். இங்கே பாருங்கள், லாஸ்ட் 2 விட்ரா இப்போ தான் பண்ணியிருந்தேன் 13ஆம் தேதி. இது பெண்டிங்கில் இருக்குது. அவங்க கம்பெனி சைட்லேருந்து அவங்க பேமெண்ட் போட்டாங்கன்னா இங்கே பெய்டுன்னு சொல்லி மாற்றிடுவாங்க. சரிங்களா? ஸோ இது வரைக்கும் நான் 32 பேமெண்ட் எடுத்திருக்கேன். மக்களே, இங்கே எத்தனை டைம் வேணால் இந்த கம்பெனியில் 500 ரூபாய்க்கு மேலே இருந்துச்சுன்னா விட்ரா பண்ணிகிட்டே இருக்கலாம். விட்ரா பண்ணால் சேம் டேயில் வந்துடும் உங்களுக்கு. மேக்ஸிமம் 2 மணி நேரம். ஓகேவா? அதையும் தாண்டி போனால் கம்பெனியில் மீட்டிங்லாம் நடந்துருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து 24 ஹவர்ஸில் போட்டுருவாங்க. சரிங்களா? கவலைப்பட தேவையில்ல. இது வந்து பக்கா லீகலான கம்பெனி, நம்ம தமிழ்நாட்டு கம்பெனி. ஸோ தமிழ்நாட்டு மக்கள் தான் சப்போர்ட் நமக்கு நிறையா பண்ணுவாங்க. நிறைய விஷயங்கள் உங்களுக்கு அமௌண்ட் லாக் ஆகினாலும் இங்கே பாருங்கள், சப்போர்ட் ஆப்ஷன் இருக்கு இல்லையா? உங்களுக்கு எந்த பிரச்சனைகள் வந்தாலுமே அமௌண்ட் லோட் பண்ணுறீங்களா, லோட் ஆகலையா, இங்கே பாருங்கள் மேலே அந்த இதை கிளிக் பண்ணிக்கோங்க. இங்கே சப்போர்ட்னு இருக்கும் லாஸ்ட்டாக. இந்த சப்போர்ட்டை கிளிக் பண்ணி நியூ சப்போர்ட்டை கொடுத்தீங்க அப்படின்னா எல்லாமே இங்கே வந்து தெரிவிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு சால்வ் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ செலக்ட் டைப் பாருங்கள், இதை கிளிக் பண்ணிட்டு ஸோ அர்ஜென்ட்டாக நார்மலானு கேட்பாங்க, அர்ஜென்ட் கொடுத்துக்கோங்க. அர்ஜென்ட் கொடுத்துட்டு நீங்கள் வந்து சப்ஜெக்ட்டு, ஸோ அமௌண்ட் லோட் பண்ணால் லோட் ஆகலை அப்படின்னு சொல்லி தங்கிலீஷில் கூட டைப் பண்ணிக்கலாம். இங்கேயும் அதே அமௌண்ட் லோட் பண்ணால் வாலெட்டில் லோட் ஆகலைன்னு சொல்லி தங்கிலீஷில் டைப் பண்ணிக்கலாம். அது வந்து ரீசார்ஜ் வாலெட்டா ஃபண்ட் வாலெட்டான்னு சொல்லி தெரிவிச்சிங்க அப்படின்னா இங்கே சப்மிட் கொடுத்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு ரெக்வஸ்ட் போகும். அவங்க பார்த்துட்டு உடனடியாக நீங்கள் என்னென்ன பண்ணுறீங்களோ அவங்க வந்து ஏதாவது நீங்கள் உண்மையாகவே பேமெண்ட் பண்ணி ஏதாவது ஆச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து எல்லாமே லோட் பண்ணி விட்ருவாங்க மக்களே. ஓகேவா? ஸோ கவலையே கிடையாதுங்க. நம்ம 6 மாதமாக இந்த கம்பெனி பண்ணிகிட்ருக்கோம். ஸோ 6 மாதமாக இந்த கம்பெனி போயிட்டுருக்கு. நம்ம எடுத்து பண்ண ஆரம்பிச்சது இந்த 3 மாதமாக தான் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ 3 மாதத்துலேயே இந்த அளவுக்கு வந்து ஏர்ன் பண்ணியிருக்கோம் மக்களே. மொத்தமாக இது வந்து லெவல் இன்கம் மட்டும் தான் இங்கே ஷோ ஆகிருக்கு. ஓகேவா? இங்கே வந்து 5 மடங்கு ஏர்ன் பண்ணால் வீட்டை பண்ணிக்கலாம். இங்கே 4 மடங்குன்னு சொல்லி இருக்கும், அதை மாற்றிடுவாங்க சரி சீக்கிரமாக. ஸோ ஆப்பில் நிறைய அப்டேட் போயிட்டுருக்கு. ஸோ நீங்கள் ஆப்பு வெப்சைட் மாற்றி மாற்றி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ இது வந்து பாதுகாப்பான கம்பெனியை மறுபடியும் சொல்கிறேன், மக்கள் வந்து பாதுகாப்பாக சம்பாதிப்பாங்க. ஸோ இந்த வீடியோ விட்ரால் வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். யாருக்கும் சொல்லுங்கள், இந்த வீடியோ அனுப்பிவிட்டு சொல்லுங்கள். எப்படி விட்ரா பண்ணுறது, எப்படி கேஒய்சி பண்ணுறது, எப்படி பேங்க் டீட்டெயில் அட்டாச் பண்ணுறதுலாம் சொல்லியிருப்பேன். இந்த வீடியோ ஒரு லைக் மட்டும் போட்டுருங்க மக்களே. நன்றி. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி.